ஓசூரில் முதல் முறையாக மாநில அளவிலான செஸ் போட்டி குணம் மருத்துவமனை மற்றும் சிப்காட் லயன்ஸ் கிளப் சார்பில் நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் குணம் மருத்துவமனை மற்றும் சிப்காட் லயன்ஸ் கிளப் இணைந்து மாநில அளவிலான செஸ் போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் 250க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் உட்பட 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாணவர்கள் உட்பட 25 வயதிற்குட்பட்டோர் ஒரு பிரிவாகவும் 25 வயதிற்கு மேற்பட்டோர் ஒரு பிரிவாகவும் போட்டியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இந்த செஸ் போட்டி குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களிடையே ஊக்கத்தை ஏற்படுத்தும் என போட்டி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் ரொக்கம், பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்படுவதாகவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரும் குணம் மருத்துவமனை நிர்வாக இயக்குநருமான டாக்டர் பிரதீப் குமார் தெரிவித்தார்.
இன்றைக்கி ஒசூரில் open chess competition first time state லெவலில் நடத்துகிறோம். இது வந்து ஒசூர் சிப்காட் அரிமா சங்கமும் குணம் ஹாஸ்பிட்டல் டைட்டில் ஸ்பான்சராக சேர்ந்து இணைஞ்சு நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஈவெண்ட் இது. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2000 குழந்தைங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்பான்சர் பண்ணி கிட்டத்தட்ட 250 குழந்தைங்களை வந்து இதில் விளையாட வச்சுருக்கோம். அதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட்டு. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கான பரிசு தொகையை கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒரு 300 பேருக்கு ட்ராஃபி ப்ளஸ் ஒரு 12 சைக்கிள் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுற குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் மெடல் கொடுக்குறோம்.